தத்புருஷாய வித்மகே வக்கிரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரஷோதயா ஓம் ஆதித்யாய ஓமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர ஷனியப் யட்ச ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் யோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு கொலதெய்வாசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஷோபக் சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி துவாதஷி காலை ஏழு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு திரையோதஷி நட்சத்திரம் சதயம் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு பூரட்டாதி நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்தில் இருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்தில் இருந்து மூன்று மணி வரை குளிகை காலம் காலை ஆறு மணியில் இருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் புனர் பூஷம் பூஷம் சனி மகா பிரதோஷ நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஆறு விதி எண் ஒன்பது பஞ்சபூத சாத்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதி புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அதாவது அலுவலகத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய தொழில் ரீதியான வகையில் பாராட்டு கிடைக்கக்கூடிய அரசாங்க வகையில் பட்டம் பதவிகள் கிடைக்கக்கூடிய பூமி வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிறியவராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் அறிவுரைகளை மதிப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க கஜ முக கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள் வாக்குஸ்தானாதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால வாய்ப்பேச்சு மூலமாகவே வருமானங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் அதன் காரணமாக வெகுமானங்கள் மிகுதியாக கூடிய நாளாகவும் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மரபுகளுக்கும் உறவுகளுக்கும் மதிப்பு கொடுப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க முருகப் பெருமானை வழிபாடு செய்வது நல்லது <Sess> மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அதாவது காரியங்கள் சிலவற்றில் கட்டாய வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைது திரைத்துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய பிரபல்யம் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைது படைப்பாளி போன்ற அமைப்பில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய படைப்புகளை அதன் மூலமாக மிகப்பெரிய பிரபல்யங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் அரசனாக இருந்தாலும் புரசனாக இருந்தாலும் ஆயுள் கால வெல்ல முடியாது என்பதை மனதில் கொள்வது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க வடிவுடை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கடக ராசிய சார்ந்தவர்களுக்கு யோகங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது வீடு வாங்கக்கூடிய ஆசைகள் பூர்த்தியாகும் நிலம் வாங்கக்கூடிய ஆசைகள் நேர்த்தியாக பூர்த்தியாகும் குடும்பத்தில் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் மிகுதியாகும் கொடுக்கிற சாமி கூரையை பிச்சு கொடுக்குற மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடந்தேறும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கல்வி சொல்லாத பாடங்களை காலங்கள் சொல்லும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க குபேர லட்சுமி தெய்வ വഴിപാട് ചെയത് சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு காதல் பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது மோதலால் காதல் உருவாகக்கூடிய நாளாகவும் புதர்க்கமான சூழல்களோட வந்து பார்த்திங்கன்னா வணக்கமான வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடிய நாளாகவும் கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ தீய செயல்களுக்கு ஆட்பட்டவங்க நல்ல செயல்களை நாடி வரக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அண்ணன் தம்பி உறவுகளை அனுசரித்து போவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க உச்சி பிள்ளையாரை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பணம் காசு சேரக்கூடிய நல்ல நாள் அதாவது பை நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய பணம் காசு சேரக்கூடிய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது தொழில் ரீதியான வகையில் அதுவும் பெண்கள் சார்ந்த தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதிக்கப்பட்ட விஷயங்களுக்கு சிறப்பு சேர்ப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்த

துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு தேவைகள் பூர்த்தியாக கூடிய நல்ல நாள் உங்களுடைய குடும்பத்தில் அத்தியாவசிய தேவைகள் அப்படிங்கிறத விட ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும் நிகழ்கால தேவைக்கு மேலாக எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகும் கணவன் மனைவி இருவருமே பொழுதுபோக்கு அம்சங்களில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வகுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அம்பிகை அம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது விருட்சிக ராசிய சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கிய பொழிவு மிகுதியாக கூடிய நல்ல நாள் அதாவது உடல் ரீதியான வகையில் ஆரோக்கியம் அதிகமாகக்கூடிய அடிமனசில் தெளிவு மிகுதியாகக்கூடிய நீண்ட நாள் கடன் தொலையிலிருந்து விலகக்கூடிய வாய்ப்புகள் அதாவது பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அரங்கேறும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பே இல்லாத உயிரினத்தை ஆண்டவன் படைப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருட்சிக ராசி சேர்ந்தவங்க காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சாத்வீக எண்ணம் மேலோங்கக்கூடிய நல்ல நாள் நீண்ட நாள் சங்கீத ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் அல்லது கடல் கடந்த பயணங்கள் அதன் காரணமாக திடீர் பிரபல்யங்கள் கூடிய நாளாகவும் பெண்களுடைய ஆலோசனையால் பெருவாரியான மதிப்புகள் பெருகக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாற்றங்களுக்கும் ஏற்றங்களுக்கும் மறுப்பு சொல்லாமல் இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க குளம் காக்கும் கோமாதாவை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசிய சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது வலிமையான வாய்ப்புகள் பெருமையாக பெருகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது சப்தமஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தம் இல்லாத வெற்றிகளை மொத்தமாகவே சந்திக்க முடியும் ஏழாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனைவி என்ற ஸ்தானத்திற்கு மதிப்பு கொடுப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க பூமா தேவி வழிபாடு செய்வது நல்லது கும்ப சார்ந்தவர்களுக்கு குதூகலம் மிகுதியாக கூடிய நல்ல நாள் அதாவது குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகும் ஆளாளுக்கு அலைபேசி வச்சுக்கிறதை விட ஆளாளுக்கு அன்பை பரிமாறக்கூடிய சூழல்கள் மிகுதியாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கணவன் என்ற ஸ்தானம் காலம் கடந்துதான் புரியும் என்பதை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க வளம்புரி விநாயகர் வழிபாடு செய்வது நல்லது Terima kasih மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மிகுந்த பலன் கிடைக்கக்கூடிய உகந்த நாள் அதாவது ராசி அதிபதி குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பஞ்சமாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும் பால் வியாபாரமாக இருந்தாலும் சரி பாதையோரம் வந்து பஞ்சுமிட்டா வைக்கிறதா இருந்தாலும் சரி அதே பாதையோரத்தில் கீரை வைக்கிறவங்களா இருந்தாலும் சரி அனைவருக்குமே பண பலம் பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விரக்தியின் விளிம்புக்கு சென்றவர்கள் தான் புரட்சி வழிவகுத்தார்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க கருட பகவானை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சுக்கிணிய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் உங்களுடைய ஜனநகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்லி முடிய உங்களும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தரம் அமையாமல் கவலைப்படுறவங்க தாய்மை அடையாமல் தவித்து நிற்கிறவங்க நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாருமில்ல என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்கள் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ டாக்டர் கே ராம்